கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரமே நம்மை பாதுகாக்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் என்பது தேவனுடைய வார்த்தையே என்று வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த கர்த்தருடைய வார்த்தை நம்மை பாதுகாக்கிறதாய், நமக்கு வேண்டிய சுகத்தை தருகிறதா இருக்கிறது. இந்த கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிற, அதை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் நாம் நீதிமான்கள்தான். நாம் அந்த வார்த்தைகளின் நன்மைகளுக்குள்ளாய், அந்த வார்த்தைகளின் சுகத்திற்குள்ளாய் நாம் தங்கியிருக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் அதிகமாய் கனப்படுத்த வேண்டும், காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய ஒவ்வொரு வார்த்தையும் புடமிடப்பட்டது, அது சுத்த சொற்களாய் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையிலே நமக்கு வாழ்வு உண்டு, ஞானம் உண்டு, பலன் உண்டு. நம்மை தேறினவர்களாக, நம்மை பலவான்களாக மாற்றுவதற்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு போதுமானதாகவே இருக்கிறது. ஆகவே நம்முடைய எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் நாம் மனிதர்களுடைய வார்த்தையை நம்பாதபடி தேவனிடத்திலிருந்து நமக்கு என்ன வார்த்தை கிடைக்கிறது, என்ன வாக்குத்தத்தம் கிடைக்கிறது என்பதை நாம் அநேக நேரங்களிலே தேடுகிறோம். அதே போலவே எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை முன்வைத்தே சகல காரியங்களையும் நாம் செய்கிறவர்களாய் நம்மை அந்த வார்த்தை பாதுகாக்கிறதா இருக்கிறது. ஆகவே அந்த வார்த்தை நமக்குள்ளாய் நாம் காத்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு அது வெளிச்சமாக இருக்கிறது. அவருடைய வார்த்தையை எதிர்ப்பதற்கு ஒருவருக்கும் தைரியம் இல்லை. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தையை எதிர்ப்பாரில்லை என்று. ஆகவே கர்த்தரிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வருமானால் அவர் தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றுகிற தேவன். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய ஆத்துமாவை, நம்முடைய சரீரத்தை, நம்முடைய ஆவியை பலப்படுத்துகிறதாய் உயிர்ப்பிக்கிறதாய் இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தாவே உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்கிறார். அந்த வார்த்தை நமக்குள்ளாய் கடந்து வரும் பொழுது அது நமக்கு ஒரு மிகப்பெரிய பலனை தருகிறது. நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியானுக்காக நினைத்தருளும், அதுவே எனக்கு சிறுமையில் ஆறுதல் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நாம் சிறுமைப்பட படுத்தப்படுகிற நேரங்களிலே நம்மை நாம் நம்பாவிட்டாலும் நம்மை அவருடைய வார்த்தையை நம்ப பண்ணுகிறதும் தேவனாகவே இருக்கிறார். ஆகவே நம்மை நம்ப பண்ணின அந்த வார்த்தையை நாம் காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அந்த வார்த்தை நம்மை ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பிக்கும். உலர்ந்த எலும்புகளை பார்த்து அங்கு தீர்க்க தரிசனம் உரைக்க சொல்லுகிறார். உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே காரியங்கள் உலர்ந்து போயிருக்கலாம், நம்பிக்கையின் அஸ்திபாரங்கள் அகன்று போயிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், அப்பொழுது அவைகளுக்கு அசை உண்டாகும், அவைகளிலே ஒரு உயிர்மீட்சி உண்டாகும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நம்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா சோர்வுகளும் மாறி போகும். அங்கு பேதுருவினுடைய படகு ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு, நிரம்பி வழிவதற்கு முன்பதாக இயேசு அங்கு வார்த்தைகளை விதைக்கிறார். அந்த வார்த்தைகளை விசுவாசித்த பின்புதான் அங்கு அது கிரியையாக வெளிப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுவதுமாய் அற்றுப்போன நேரம், ஆனாலும் எனக்கு சொல்லப்பட்டபடியே நடக்கும் என்று தேவன் சொன்ன அந்த வார்த்தையை நம்பினதினாலே ஜீவனோடு கூட பாதுகாக்கப்பட்டார். யோபு சொல்லுகிறார், என்னுடைய ஆகாரத்தை பார்க்கிலும் கர்த்தருடைய வார்த்தையை காத்து கொண்டேன் என்று. அவர் காத்து கொண்டதினால்தான் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே தேவன் அவரை காத்து கொண்டார். இழந்த எல்லாவற்றையும் மீண்டும் பெற்றுக்கொண்டார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தையை நம்புவோம். அது நமக்கு பாதுகாப்பாய் சுகமானதாய் இருக்கட்டும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, அப்பொழுது பிழைப்பாய் என்ற வேத வார்த்தையின்படி எங்கள் இருதயம் எப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை காத்து கொள்ள, அதனாலே எங்களுக்கு பிழைப்புண்டாக உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.